ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ லீவுக்கு வந்து ஊருக்கு வந்திருக்கிறதுனால தொடர்ந்து வந்து இப்போ போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து ஊரில் எடுத்ததை தான் நான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். சென்னைக்கு போகிற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நான் ஊரில் வந்து எங்கெங்கே போகிறேன், என்னென்ன பண்ணுறேங்கிற வீடியோஸ் மட்டும் தான் நான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கிறேன். சென்னைக்கு போனதுக்கப்புறம் தான் நம்மளுடைய ரெகுலர் ரொட்டீன் வந்து வீடியோஸ் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைக்கு எடுத்த வீடியோ. அடுத்த நாள் திங்கட்கிழமைக்கு நான் மாமியார் வீட்டிலேருந்து அம்மா வீட்டுக்கு வந்து போகிறேன். அதுக்கு மொதல் நாள் வந்து நான் எங்கெங்கே போயிட்டு வந்தேங்கிறதெல்லாம் தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமைக்கு சாயங்காலமாக வந்து பார்த்திங்கன்னா என்னோடய நாத்தனார் வீட்டுக்கு வந்திருந்தேன். ஊருக்கு வந்ததுலேருந்து இவங்க வீட்டுக்கு வரவே இல்லை. அதனால் இன்றைக்கி வந்து இவங்க வீட்டுக்கு வந்துட்டு போகலான்னு சொல்லிட்டு நானும் வெற்றிக்குட்டியும் வந்திருந்தோம். என்னோடய மூத்தாரும் வந்திருந்தாங்க. கொஞ்ச நேரம் எல்லோரும் வந்து பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் டீ ஸ்நாக்ஸ்னு வந்து கொடுத்தாங்க. சாப்பிட்டதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்தில் வந்து கிளம்பிட்டேன். அவங்க வந்து பார்த்திங்கன்னா பட்டு சேலை தறி தான் வந்து போட்டிருக்கிறாங்க. இந்த கலரில் தான் வந்து இப்போதைக்கு பட்டு சேலை நெஞ்சிட்ருக்காங்க. பா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா குங்கும கலரும் நெய்கிற நூல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியான ப்ளூ கலரில் இருந்தது. கொஞ்சம் கான்ட்ராஸ்ட்டாக தான் வந்து இருந்தது சாரீ வந்து. இந்த சேரீயோட பார்டரும் முந்தி வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ளூவும் கோல்டும் கலந்த மாதிரி இருந்தது. அது ஃபுல்லாக நெஞ்சால் தான் எப்படி இருக்குன்னு வந்து தெரியும். உள்ளே வச்சுருந்தாங்க சாரீ. சரி எல்லாமே காமிக்க சொன்னால் கொஞ்சம் நேரம் ஆகிடும்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் இது மட்டும் சும்மா வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பிட்டேன். அங்கே ரெண்டு பார்த்திங்கன்னா என்னுடைய நாத்தனார் வீட்டுக்கும் அப்புறம் என்னுடைய ஓரத்தி வீட்டுக்கும் தான் வந்திருந்தேன். ஓரத்தி வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மேலே மாடியில் வந்து மல்லிச்செடி வந்து ஏற்றி விட்டுருப்பாங்கங்க. மல்லிச்செடி வந்து பூ நிறையா வந்து வைக்கும். நாங்கள் வந்துட்டாலே நான் வரேன்னு தெரிஞ்சிட்டாலே பூ பிரித்து வச்சுருப்பாங்க. நான் அன்றைக்கி சொல்லக்கூட இல்லை, அதனால் நானே வந்ததுனால சரி நானே பிரிச்சுக்கிறேன்னு சொல்லிக்கிட்டேன். இங்கே மல்லிப்பூ வந்து பார்த்திங்கன்னா நல்லா குண்டு குண்டாக பெருசாக இருக்குங்க, நல்லா வாசனையாக இருக்கும். ஊருக்கு வந்திருந்தேன்னா பூ பூத்துருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து பூ பிரித்து யார்ட்டையாவது வந்து கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க வீட்டுக்கு. அதே போல் இந்த பன்னீர் ரோஸ் செடி நல்லா பெருசாக இருந்ததுங்க. பூ வந்து நிறைய வந்து பூக்குமா, இப்போ என்னன்னு தெரியல, ரொம்ப பூ வைக்கலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒன்றே ஒன்று மட்டும் தான் பன்னீர் ரோஸ் இருந்தது. நல்லா டார்க் கலரில் நல்லா வாசனையாக இருந்தது. இந்த செடிக்கிட்ட வரும்போதே அந்த ஒரு நல்ல ஒரு வாசனையாக இருந்தது. அந்த ஒரு பூ மட்டும் வந்து பூத்துருக்கு பிரித்து வச்சுக்கோன்னாங்க. அதை தான் பிரிச்சுட்டு இருந்தேன். இதுமாரி செடியெலாம் நிறைய வைக்கணும்னு ஆசையாக தாங்க இருக்குது. நம்ம வீட்டில் கீழே வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம் நிறையா இருக்கனால ரொம்ப அழகாக இருக்கனால எந்த செடி வச்சாலும் கிளம்ப மாட்டேங்குது. அதனாலே செடி வைக்கிற ஆசையே வந்து போயிடுச்சு. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது லீவுக்கு ஊருக்கு போகும்போதெல்லாம் எங்கள் பாட்டி வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பன்னீர் ரோஸ் செடி நல்லா பெருசாக இருக்குங்க. லைட் கலரில் வந்து பூக்கும் அது. அப்போல்லாம் நிறைய பூக்கும். ஒரு 20-30 பூன்னு ஒரு நாளைக்கே வந்து பூக்கும். இந்த பூ பார்த்தோமே டக்குன்னு எனக்கு ஞாபகம் தான் வந்தது. நல்லா வாசனையாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அப்புறம் இந்த பூவை பிரிச்சுட்டு மேலே வந்துட்டு என்னோடய ஓரத்தி வந்து மல்லிப்பூ பிரிச்சுட்டு இருந்தாங்க. மேலே பால்கனியில் தான் ஏற்றி விட்டுருந்தாங்க. நான் சும்மா அப்படியே வந்து லைட்டாக வீடியோ தான் எடுத்துகிட்டு இருந்தேன். அவங்க வீட்டுக்கு பின்னாடி சைடுங்க அது. பின்னாடி சைடு வந்து பெரிய ஏரி. இப்போ வந்து தண்ணி சுத்தமாக இல்லாமல் இருக்குது. தண்ணி இருக்கும் போதெல்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே மேலேருந்து வீடியோ எடுக்கும்போது அந்த சுற்றி இருக்கிற வியூ வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. அதை தான் சும்மா லைட்டாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். நேற்று வந்து மல்லிகைப்பூ கொஞ்சம் நிறைய பூத்துருந்ததுங்க. ஒரு முழங்கிட்ட வந்திருந்தது, கட்டி கொடுத்தேன். இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பூ வந்து ஒவ்வொரு சீசன் அப்போ நிறைய வந்து பூக்கும்னு சொல்லுவாங்க. இவங்க பறிக்க கூட மாட்டாங்க. பிரித்தாங்கன்னா வேறு யார்ட்டையாவது வந்து கொடுத்துருவாங்க. ஏன்னா என்னோடய ஓரத்துக்கு பூ கட்ட தெரியாதுன்னு சொல்லிட்டு பூ மல்லிகைப்பூ பூத்துன்னா பறிக்க கூட மாட்டாங்க. அப்படியே செடியிலே விட்டுருவாங்களாம். வீட்டில் வந்து பையன் மட்டும் தான் இருக்கிறான். பொண்ணெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. இவங்களுக்கும் வந்து பூ கட்ட தெரியலங்கிறனால பூவே வந்து பறிக்க மாட்டாங்க, அப்படியே தான் இருக்கும்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
பூ பறிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆப்போசிட்டில் என்னோடய நாத்தனார் வீட்டுக்கு போயிட்டு அங்கே கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறமா கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டேன். பசங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ என் கூட தாங்க வந்திருந்தாங்க. நாளைக்கு ஊருக்கு வந்து போகிறங்கிறனால சாதனா கூட இன்றைக்கி நைட் இங்கே இருந்துட்டு ஸ்டே பண்ணிவிட்டு காலையில் போகிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க.
இங்கே
சாதனாக்கு இப்போ லீவுக்கு ஊருக்கு வந்ததில் இவங்க எல்லோரும் தாங்க ரொம்ப டைம் பாஸ் அவங்களுக்கு. நல்லா ஜாலியாக நல்லா என்ஜாய் பண்ணிட்டு தான் விளையாண்டுட்டு இருந்தாங்க. நாளைக்கு ஊருக்கு போகிறேன்னு சொன்னதுமே பசங்க கொஞ்சம் சேட் ஆகிட்டாங்க. இனிமேல் வந்து நெக்ஸ்ட் இயர் லீவுக்கு தான் வந்து வருவோம், வந்து தங்குறதெல்லாம் அப்போ தான். இடையில ஏதாவது நல்லது கெட்டதுன்னா மட்டும் தான் ஊருக்கு வர்றது. நைட்டு வந்து பசங்க வந்து நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க, மெஹந்திலாம் வச்சு விட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் படுத்துட்டோம். இது அடுத்த நாள் காலையிலே வந்து பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை அன்னைக்கு நான் அம்மா வீட்டுக்கு வந்து கிளம்புறேன். ராகு காலத்துக்கு முன்னாடியே வந்து கிளம்பலான்னு சொல்லிட்டு 6 மணிக்கெலாம் ஏஞ்சி நான் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டேன். பசங்களை அப்புறம் எழுப்பி விட்டுட்டு அவங்களும் ஃப்ரெஷ்ஷாக சொல்லிவிட்டு அவங்க எல்லாருக்கும் காஃபி போட்டு கொடுத்தேன். அம்மாவும் அத்தையும் வந்து அவங்களும் கொஞ்சம் வெளியில் கிளம்புறாங்க. அதனால் பசங்களை கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுப்பி விட்டுட்டேன். நாங்கள் கிளம்பும் போது அவங்களும் கிளம்பி வீட்டுக்கு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு. நேற்று ஓரத்தை வீட்டில் பறிச்சுட்டு வந்த பூ வந்து பார்த்திங்கன்னா நான் வீட்டுக்கு வந்ததுமே வந்து மறந்தே போயிடுச்சுங்க. கட்டவே இல்லை, வண்டியிலே வச்சுட்டேன். அது இப்போ தான் வந்து டக்குன்னு ஞாபகம் வந்தது. அப்போ தான் எடுத்து கட்டிகிட்டு இருந்தேன் பசங்க கூட பேசிக்கிட்டு. வெற்றிக்குட்டி தான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா பூ கட்டினதுக்கு அப்புறமா சரி மாமா வரத்துக்கு கொஞ்சம் டைம் இருந்ததுங்கிறனால கோயிலுக்கு போயிட்டு வரலான்ட்டு நம்ம தெருவுக்கு முனையில் இருக்கிற அம்மன் கோயிலுக்கு தான் வந்து வந்தேன். எப்போதுமே இந்த கோயிலுக்கு வந்துட்டு தான் வந்து நாங்கள் ஊருக்கு கிளம்புறது. வந்து வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து மாமா வந்ததுமே வந்து கிளம்பிட்டோம். எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நேரம் அதெல்லாம் வந்து ரொம்ப பார்ப்பாங்கங்க. கிளம்புறதுக்கு முன்னாடி ராகு காலம், யமகண்டம், அந்த இது அஷ்டமி நவமி எல்லாம் பார்த்துட்டு தான் வந்து கிளம்ப சொல்லுவாங்க. நான் அது பெருசாக ரொம்ப இது வந்து பார்க்குறது கிடையாது. என்னால் சரி இவங்க பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு நானும் வந்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி இருந்துக்கிறது. ராகு காலத்துக்கு முன்னாடியே கிளம்பணுன்னு சொன்னாங்க. இல்லைன்னா ராகு காலம் கழிச்சு கிளம்புனாங்க. ராகு கழிச்சு கிளம்புனோம்னா கொஞ்சம் வெயிலாகிடும். அதனால் நான் சீக்கிரமாகவே கிளம்புறேன்னு சொல்லிட்டேன். இங்கே நம்ம வீட்டுக்கு தெருவில் முனையில் இருக்கிற கோயில் தாங்க. இதெல்லாம் நிறைய தடவை நம்ம விலாகில் வந்து காமிச்சிருக்கேன். இங்கேயும் ஒரு பெரிய ஏரி இருக்கும். இப்போ இந்த சம்மருங்கனால எந்த ஏரியிலுமே வந்து தண்ணி கிடையாது. இங்கே எங்கள் ஊர் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் இந்தமாரி வந்து 2-3 ஏரின்னு வந்து இருக்கும். மழை காலத்தில் இந்த குளிர் காலத்துலலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இங்கே நல்லா கூலிங்காகவே இருக்கும்.
மாமா வரத்துக்கு டைம் இருக்குதுங்கிறனால எங்களுக்கு நாங்கள் சீக்கிரமாக வந்து கிளம்பிட்டோம். சாதனா தான் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய நாத்தனார் பொண்ணுக்கு வந்து மெஹந்தி வச்சு விட்டுட்டு இருந்தேன். நேற்று அவளுக்கு வைக்கிறதுக்கு டைம் இல்லை, படுத்தாச்சு. டைம் இருக்கும் போது தான் சரி நான் அவளுக்கு மட்டும் வச்சு விட்டுறமான்னு சொல்லிட்டு அதை வச்சு விட்டுருந்தேன். அதை தான் அப்படியே ஃபோட்டோ எடுத்திருந்தேன். அப்புறம் மாமா வந்ததுக்கப்புறமா கிளம்பிட்டோம். கொஞ்சம் லக்கேஜ் இருந்தது, அதனால் வெற்றிக்குட்டியும் எல்லாம் பேக் மட்டும் எடுத்துக்கிட்டு மாமா வந்து கிளம்பிட்டாங்க. நாங்கள் பஸ் ஏறி பக்கத்தில் தான் ஒரு 2 கிலோமீட்டர் தான் பஸ் ஸ்டாப்புக்கு வந்து போகணும், பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து போகணும். நானும் சாதனா வந்து நடந்து வந்துட்டு இருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரோட்டில் இருக்கிற ஏரி இது. இதில் தான் இப்போதைக்கு கொஞ்சமாக தண்ணி இருக்குது. பார்த்திங்கன்னா நான் எங்கள் கடைக்கிட்ட தான் வந்து பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். கடையை பார்க்கும்போதே மனசுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாவதாக காமிக்கிறேன் இல்லைங்களா, அந்த கடை கேட்டு பூட்டி இருக்குது இல்லைங்களா, இந்த தகரம் வச்சு பட்டை போட்டிருக்குல்ல, இதுதான் எங்கள் மாமனாருடைய கடை. சின்னதாக மளிகை கடை, கிராமத்தில் எப்படி இருக்குமோ அதுமாரி கடை தான் வந்து எங்கள் கடையும். வருஷத்தில் 3 கடை இருக்கும், நடுவில் தான் எங்களுடைய கடை. இந்தாண்ட ஸ்வீட் கடை, அந்தாண்ட எங்கள் கடை மாதிரியே இன்னொரு கடை வந்து இருக்கும். இப்போ வந்து கடையை வந்து மாமா வந்து எடுத்துடுறாங்க. முன்னாடி மாரி அவங்களுக்கு வந்து உட்கார முடியல, உடம்பு வந்து ஆகலை, கை கால் வலி, நடக்க முடியலலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. 70+ வந்து ஆயிடுச்சு. அதனால் அவங்களுக்கு இப்போ ரொம்ப வந்து முடியல. அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய கடையில் வருமானமும் வந்து கிடையாது. எல்லாம் தெருவுக்கு தெரு மூலைக்கு மூலைன்னு கடை நிறையா வந்ததுனால வருமானம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா சரி வேஸ்ட்டாக இதுக்கு வாடகை கொடுத்துட்டு உட்காந்துருக்கணும்னு சொல்லிட்டு வந்து கடையை வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க மாமா. சாதனா அப்பா பிறக்கிறதுக்கு முன்னாடி இந்த மளிகை கடை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்களாங்க. இந்த மளிகை கடையில் வர வருமானம் வச்சு தான் வந்து அவங்க 3 பசங்களையும் படிக்க வச்சு தான் அந்த மாடி வீடு கட்டினது எல்லாமே இதில் தான், இந்த கடையில் வந்த வருமானம் தான். இவ்வளோ நாளாக வந்து கடையிலே வந்து இருந்துட்டாங்க. இனிமேல் வந்து கடையெல்லாம் பூட்டிட்டாங்கன்னா நம்ம எப்படி வீட்டில் இருப்பாங்கன்னு வந்து தெரியல. கடையை வந்து க்ளோஸ் பண்ண தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஏன்னா வந்து எப்போதுமே ஏதாவது ரொம்ப பிடிச்ச விஷயங்கள் வந்து நம்மளை விட்டு போகும்போது அது இல்லைன்னு இருக்கும்போது அது நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும் இல்லைங்களா. அதுதான் எனக்கும் அது மாதிரி தான் இருந்தது. எனக்கு எப்படி இருக்குன்னா மாமாவுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. ஏன்னா 40 வருஷமாக இது ஒரே இடத்துல இதே கடையில் தான் வந்து மாமா வந்து வியாபாரம் பண்ணியிருக்கிறாங்க. இனிமேல் அவங்க எப்படி இருக்க போகிறாங்கன்னு தெரியல. கடைக்கு தேவையான சரக்கெல்லாம் முன்னாடி மாரி வந்து போயிட்டு வாங்கிட்டு வரதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உடம்பும் வந்து முடியல, அது இல்லாமல் வருமானமும் இல்லைங்கிறனால தான் மாமா கடையை வந்து க்ளோஸ் பண்ணுறாங்கன்னு ஒரு 2 நாள் தான். நாங்கள் 3 பசங்க, எங்கள் மாமனாருக்கு 3 பசங்க இல்லைங்களா, எல்லாருமே நான் வந்து நல்ல வேலையில் தான் இருக்கிறாங்க. நாங்கள் அவங்களையுமே வந்து நல்லபடியாக வந்து பார்த்துப்போம், அதெல்லாம் ஒரு குறையும் வந்து இருக்காது. இருந்தாலும் அவங்களுக்கும் கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்கும். எப்போதுமே ஊருக்கு வந்தோம்னா பஸ் விட்டு இறங்கினேன்னா நேராக கடைக்கு தாங்க வருவேன். பசங்களை கூட்டிகிட்டு பசங்களுக்கு தேவையானது எல்லாமே வந்து எடுத்துப்பாங்க, சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாமே. நான் வந்தேன்னா வந்து இங்கே பையை வச்சுட்டு சும்மா நடந்து போயிடுவேன். மாமா நைட்டு வரும்போது பையை எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. பசங்க எங்கள் ஊரில் இருக்கிற வரைக்கும் இங்கே தேவையானது எல்லாமே கடையிலேருந்து எடுத்து வந்து கொடுப்பாங்கங்க. அது எல்லாமே வந்து கொஞ்சம் மிஸ் ஆகும். அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மாமா கடையை வந்து க்ளோஸ் பண்ணுறேன்ட்டு முன்னாடி சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் இந்த மாதம் தான் க்ளோஸ் பண்ணுறாங்கங்கிறது சொல்லவே இல்லை. இங்கே இப்போ வந்ததுக்கப்புறம் தான் சொன்னாங்க. அதுவே கொஞ்சம் ஷாக்கிங்காக இருந்தது. கடையில் பொருள் ரொம்ப எதுவுமே கிடையாது. இருந்திருந்தால் நான் வந்து எல்லாமே ஃபுல்லாகவே கடையை இன்னொரு தடவை வீடியோ எடுத்துருந்துருப்பேன். இப்போ வீடியோ கூட எடுக்கிறதுக்கு முடியல. மாமா வந்து கடையை வந்து இப்போ பூட்டிட்டு எங்களை பஸ் ஏற்றி விட்றதுக்கு தான் ஃபஸ்ட்டே போயிட்டாங்க. இல்லைன்னா கடையை கடைசியாக ஒரு தடவை வந்து வீடியோ எடுக்கணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். அதுதான் வந்து எடுக்கிறதுக்கு முடியாமல் போயிடுச்சு. அது கடைக்கு ஞாபகார்த்தமாக அந்த ஒரு வீடியோ எடுக்கணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். அதை எடுக்காமல் போனதான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இருந்தாலும் ஆல்ரெடி இந்த கிராமத்தில் எங்களோட மளிகை கடை எப்படி இருக்குங்கிற வீடியோ வந்து நான் முன்னாடி எடுத்து ஷேர் பண்ணியிருக்கிறேன்.
அந்த ஒரு வீடியோ தான் எங்களுக்கு அது ஒரு ஞாபகார்த்தமாக வந்து இருக்கும். அப்படி கடையை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தால் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறமா பஸ் வந்ததுமே வந்து கிளம்பிட்டோம். நேராக அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். வந்து நாளையிலேருந்து அம்மா வீட்டிலேருந்து எடுத்த வீடியோஸ் தான் வந்து வரும்.